ரீசெண்டாக ஓசூர் கிருஷ்ணகிரி நேஷனல் ஹைவேஸில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆக்சிடெண்ட். Perandapalli ஃபாரஸ்ட் பக்கம் ஒரு லோடு ஏற்றிட்டு வந்த லாரி மோதி 2 லாரி, 7 காரு, ஒரு கவர்மெண்ட் பஸ், மிகப்பெரிய ஆக்சிடெண்ட். இதில் பார்த்திங்கன்னா உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு. நிறைய பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. நம்ம நிறைய டைம் இதை சொல்லியிருக்கோம். வீக்கெண்ட் டைமில் பார்த்திங்கன்னா ஓசூர் கிருஷ்ணகிரி ஹைவே வந்து ஸ்தம்பிக்குதுன்னு நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், நிறைய டைம் சொல்லியிருக்கோம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஓசூர் டு கிருஷ்ணகிரி நேஷனல் ஹைவேஸில் 5 இடத்துல ஃப்ளைஓவர் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. ப்ளஸ் ஒரு இடத்துல Perandapalli பக்கம் பார்த்திங்கன்னா STRR satellite town ring road flyover construction போயிட்டுருக்கு. இதனால் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட டிராஃபிக். Perandapalli தாண்டி அந்த ஃப்ளைஓவர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்க இடத்துல பார்த்திங்கன்னா அந்த ரோட்டில் ஒரு வண்டி தான் போக முடியும். ஸோ ஸ்லோவாக தான் வெஹிக்கிள் போக முடியும். இப்போ பார்த்திங்கன்னா ஹெவி லோடு ஏற்றிட்டு வர புதுசாக வர லாரிங்க பார்த்திங்கன்னா ஃப்ளைஓவர் வந்து அங்கே வந்து ஃபுல் டவுன். Perandapalli அந்த சாமர்பள்ளம் ஃபாரஸ்ட் ஃபுல்லாக ஃபுல் டவுன்.